FCR என்றால் என்ன, அதாவது ஃபீட் கன்வர்சேஷன் ரேஷியோ அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு கிலோ மீன் வளர்கிறதுக்கு எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கும், இது எவ்வளோ தீவனம் சாப்பிடும், இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து உங்களுடைய மீன்களுக்கு எவ்வளோ உணவு கொடுக்க வேண்டும், இதோட FCR என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதில் FCR அப்படின்னா ஃபீட் கன்வர்சேஷன் ரேஷியோ. இது பார்த்தீங்கன்னா 1:1, 1:5 இல்லை 2, இதுக்கு இடைப்பட்டதுக்குள்ளே நம்மளுக்கு எப்பவுமே வந்து கிடைக்கும். அதாவது இந்த 1:1 அப்படி என்ன அப்படின்னு பார்க்க போனால், ஒரு கிலோ மீன் வளர்கிறதுக்கு 1 கிலோ தீவனம் செலவாச்சா, இல்லை 1 கிலோ மீன் வளர்க்குறதுக்கு 1:5 அப்படின்னா 1.5 கிலோ தீவனம் செலவாச்சான்னு பார்க்குறது தான் அந்த கணக்கு. இந்த FCR பார்த்தீங்கன்னா 2க்கு மேலே போகுது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அது நஷ்டத்தில் தான் போய் நம்மளுக்கு சேரும். இந்த 2 வருவதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சரியான தண்ணீர் பராமரிப்பு இல்லாதது, சரியான அளவில் காற்று கொடுக்காதது, அடுத்து ஓவர் ஃபீடிங், அதாவது அதிகமான தேவைக்கு அதிகமான தீவனங்களை போடுறது. அதாவது மீன் தீவனம் விற்பனை செய்கிற ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா என்னுடைய வாடிக்கையாளருக்கு சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீன்கள் எவ்வளோ தீவனம் சாப்பிடுதோ அந்த தீவனத்தை வள்ளி போடுங்க நீங்கள் அப்படின்னு அவங்க சொன்னது. எனக்கு இன்னும் அதை நினச்சாலே வந்து சிரிப்பு தான் வரும் வந்து. ஏன்னா அவங்க வந்து மீன் தீவனத்தை விற்பனை செய்கிறவங்க. அவங்க ஒரு கால்குலேஷன் நம்ம எப்பவுமே கொடுக்கணும். எவ்வளோ மீன் இருக்குது, அதுக்கு எவ்வளோ FCR, எவ்வளோ தீவனம் கொடுக்கணும், பராமரிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி கொடுத்துருக்கணும். ஆனால் நம்ம வாடிக்கையாளர் என்ன பண்ணுறாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா தீவனம் கம்மி ரேட்டில் கிடச்சிதா நம்ம வாங்கணுமான்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் வாங்குறாங்க. அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான தீவனத்தை அவங்க கொடுக்குறாங்க. இது கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து அழுக்குங்க அதிகமாக சேர ஆரம்பிக்குது, கழிவு வந்து வெளியே அதிகமாகுது. இதனால் பார்த்தீங்கன்னா அமோனியா சேருது, தண்ணியில் காற்றோட அளவு குறையுது. இதனால் பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான ஸ்ட்ரெஸ் வர ஆரம்பிக்குது. இதனால் மீன்கள் வளர்ச்சியும் சரியில்லை. இது போல் பல பிரச்சனைகள் ஏற்பட காரணமே பார்த்தீங்கன்னா இந்த உணவு பராமரிப்பு, உணவு கொடுப்பது பார்த்தீங்கன்னா தவறான முறையில் கொடுக்கறது தான் காரணம்.